பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள் வழங்கும் நற்செய்தி நேரம். தேவ செய்தி Pr.R.Augustine.
இந்த நாளில் உங்களோடு மறுபடியும் எப்போதும் போல இந்த தொலைக்காட்சி வழியாய் சந்திக்கவும் தேவனுடைய வார்த்தையை சொல்லவும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற இன்னும் ஒரு இந்த வருஷத்தில் தருணத்திற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தருகிற இரக்கம் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கெல்லாம் தொலைக்காட்சியில் பார்க்கும்போது அன்பு எவ்வளவு தணிந்திருக்கிறது என்பதை ஒரு காரியத்தை நான் பார்க்க நேர்ந்தது. நல்ல குடும்பம், கணவன் மனைவி இருவருக்குள்ள ஒரு சண்டை வந்த உடனே புருஷனுடைய நாக்கே கடிச்சு தனியாக துப்புற அளவுக்கு இந்த அன்பு கடைசி காலத்தில் நிற்கிறோம் என்று தான் சொல்லுவேன். ஏதோ ஒரு குடும்ப உறவு என்று சொல்லுகிறோம், ஒன்றுக்குள் ஒன்று என்று சொல்லுகிறோம். ஆதாமிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து ஏவாளை படைத்தார் என்று சொல்லுகிறோம். ஆனால் அன்பு, தேவன் அவர் நினைத்த காரியம் இன்றைக்கு இருக்கிறதா, அந்த அன்பு இருக்கிறதா என்று சொன்னால் இன்றைக்கு எத்தனையோ பேருக்குள்ள அந்த அன்பு இல்லை. கடைசி காலம் என்பதற்கு இதை காட்டிலும் வேற சான்று நான் பார்க்க வேண்டாம். நேருக்கு நேரம் அன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்க்கும்போது எனக்கே அதை அசைத்தது. நாக்கை இழுத்து அப்படி கடிச்சு தனி துண்டாக எடுத்து கீழே போட்டிருக்காங்க. மருத்துவமனை கொண்டு போகும்போது அவரால் எந்த வார்த்தையும் சொல்ல முடியல. மருத்துவர்கள் சொன்னாங்களா, இனிமேல் அந்த நரம்பு ஒன்றுக்கும் உதவாது, இனி அதை இணைக்கவும் முடியாதுன்னாங்களாம். கடைசி காலம் சத்தியங்கள் அறிவிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறோம். இன்னும் எத்தனை பேர் அன்பை அறியவில்லை, தெய்வத்துவத்தை அறியவில்லை, அவர் யார் என்பதை இன்னும் அறியவில்லை என்று தான் சொல்லுவேன். இந்த நாளிலே உங்களோடு நான் பேச வேண்டும் என்று என் மனதில் மறுபடியும் மறுபடியும் அநேகர் கேட்ட கேள்வியினாலே ஒரு காரியத்தை பேசப் போகிறேன். ஏன்னா அநேகர் ஒரு கேள்வியை கேட்குறீங்க, என் வாழ்க்கை இப்படியே இருக்குமா, இதுதான் என் வாழ்க்கையா, இதுக்கு மேலே எந்த மாற்றம் என் வாழ்க்கையில் வராதா, ஆண்டவரால் என்னை உயர்த்த முடியாதா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குமா என்றெல்லாம் பல பேர் கேட்குறீங்க. இத்தனை வருஷ காலம் சத்தியத்தை கேட்டாலும் அவர் யார் என்பதை நாம் இன்னும் அறியவில்லை. உங்களுடைய வேதாகமத்தை எங்கே இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது தயவு செய்து கையில் தேடி எடுத்து 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே 7வது 8வது இந்த ரெண்டு வசனத்தையும் எல்லாரும் தேடி கையில் எடுப்பீங்களா? அப்படி எல்லாரும் எடுக்கிற வரைக்கும் அல்லேலூயா, லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம். இடறிய மீனவனை சீட்டனாய் மாற்றுவது லேசான காரியம். இடறிய மீனவனை சீசனாய் மாற்றுவது லேசான காரியம். இளையனாங்கோ மகனை அரியணை ஏற்றுவது, இடையனாகோ மகனை அரியணை ஏற்றுவது லேசான காரியம், லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம்.
உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். தீராத வியாதியை வார்த்தையால் தீர்ப்பது, தீராத வியாதியை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். எல்லாம் எடுத்திருப்பீங்க. 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 7வது 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் தரித்திரம் அடையச் செய்கிறவரும்
கர்த்தர் தரித்திரம் அடையச் செய்கிறவரும்.
ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார்.
நல்ல கவனிங்க, ஒரு மனுஷனை ஒண்ணுமில்லாம ஆக்கவும் முடியும், தரித்திரனை உயர்த்த முடியும். மார்க் 10:46 பார்த்தீங்கன்னா ஒரு 2 கண்ணு தெரியாத பிச்சைக்காரன் எப்பவும் கை நீட்டி சாப்பிட்டா தான் உண்டு அவன் வாழ்க்கையை. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் அப்படியே பார்வையை கொடுத்து அநேகருக்கு கொடுக்கிற அளவுக்கு உயர்த்த முடியும். எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு அவனை வாழ்க்கையை மாற்ற முடியும். ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவர். ஏன்னா ஒன்றுமில்லாத மனுஷனை ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அரியணை ஏற்ற முடியும். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இந்த உலகத்தில் கிடையாது. நாம் அநேக நேரங்களில் இதை அறியலை. அவர் யார்? அவர் தரித்திரம் அடைய செய்கிறவர், அதே சமயத்தில் ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவர். அது மட்டுமல்ல, அவர் தாழ்த்துகிறவர், உயர்த்துகிறவருமாய் இருக்கிறவர்.
அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுப்பார்.
புழுதியிலிருந்து எடுத்து
நல்லா கவனிங்க, புழுதி அப்படின்னா இன்னைக்கு சாதாரணமாக பாருங்க, புழுதி நமக்கு போகும்போது கொஞ்சம் மறந்தா கூட சொல்லுவோம், சே என்ன புழுதியாக இருக்குமோ. அதனால தான் யோபு சொல்கிறாரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவருடைய புஸ்தகத்தில் பார்க்கிறோம், தீங்கு புழுதியிலிருந்து உண்டாகிறதில்லை, வருத்தம் மண்ணிலிருந்து பிறக்கிறதும் இல்லை என்று எழுதியிருக்கிறார்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த சிறிய மனுஷனை, ஒண்ணுக்கு உதவாத ஒரு மனுஷனை அவர் தாழ்த்தவும் முடியும், உயர்த்தவும் முடியும், தரித்திரமடைய செய்ய முடியும், ஐஸ்வர்யமடைய செய்யவும் முடியும். அதே சமயத்தில் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை
எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அதோட விட்டுல அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும்.
அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறார்.
நல்ல கவனிங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் சிங்காசனத்தை சுதந்திரிக்கிறதுக்கு நினைச்சு பார்க்க முடியுமா? அப்படி சிறியவனா இருக்கிறவன் நினைக்கலாம், அதெல்லாம் நமக்கு ரொம்ப தூரம் அப்படிங்கலாம். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றில்லை. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுப்பார், எளியவனை குப்பையிலிருந்து தூக்குவார். அவரை தூக்கிட்டது மட்டுமல்ல, பிரபுக்களோடும் மகிமையுள்ள சிங்காசனத்துக்கு கொண்டு வருவார்னு சொல்லப்பட்டிருக்கேன். இது நடக்குமா? அநேகர் கேட்குறீங்க, என் வாழ்க்கை இப்படியே தான் இருந்துருமா, இப்படியே தான் இருந்துருமா, இனிமேல் மாறாதான்? எல்லாத்துக்கும் ஒரு நாள் நிச்சயமாக உண்டுங்க. ஏன்னா ஆண்டவரால் கூடாத காரியம் இல்லைங்கிறத முதல்ல நம்பி பாருங்க. எத்தனையோ பேர் அந்த வேதத்தில் ஒன்றுக்கு உதவாமல் கிடந்தவங்களை உயர்த்தினதை பார்க்கிறோம். அதனால தான் எசேக்கியேல் சொல்லும்போது சொல்லுகிறார் 17:24, கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சங்களை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சங்களை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்று வெளியின் விருட்சங்களுக்கெல்லாம் தெரிய வரும் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், நிறைவேற்றுவேன் என்று சொல் என்றார்.
உயர்ந்த என்று நான் பச்சையான விருட்சத்தை பட்டுப்போக பண்ணி பட்டுப்போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கு எல்லாம் தெரிய வரும் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று.
ஒரு மனுஷனை உச்சகட்டத்துக்கு கொண்டு போக முடியும், தாழ்த்த முடியும். இது அநேக நேரம் நமக்கு தெரியலை. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறியவன் எளியவன், ஏன்னா இன்றைக்கு எளியவர்களை நினைக்கிற தேவன் ஆண்டவர். நாம் அநேக நேரம் பாடுறோம், என்ன பாடுறோம்? எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, ஐயா எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே, ஐயா வாழ்க வாழ்க உன்னாமோ வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க உன்னாமம் வாழ்க.
எங்களை என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களை என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே, ஐயா
தேவனுக்கே மகிமை, தெய்வத்துக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினம் உமக்கே மகிமை. என்னை தேடி வந்தென்னை மீட்டவரே தினம் உமக்கே மகிமை. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆக உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க உன்னாமோ வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க உன்னாமோ வாழ்க. எளிமையானவர்களை நினைக்கிறவர் மட்டுமல்ல, அவர் எளியவனை உயர்த்துகிறவர்.
ஹல்லேலூயா.
அநேக நேரங்களில் நமக்கு அது தெரியாது. காரணம், உங்கள் முன்னாடி நான் டிவியில் பேசுகிறேனே, முதல்ல நான் புழுதியில் தான் கிடந்தேங்கிறது எனக்கு தெரியும். 2 வயசில் திடீர்னு ஒரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போது, ரொம்ப நேரம் இல்லை, ஒரு நாள் இரவு படுத்து எந்திரிச்ச உடனே காலையில் 2 கண்ணும் பெருசாக இவ்வளோ தூரத்துக்கு வீங்கி வந்துருச்சு, பார்வை போயிடுச்சு. ஒரு நாள் இரவு தூங்கி எந்திரிக்கிறது கூட நடந்த காரியங்க. காய்ச்சல்னாங்க, ஏதோ தூக்கிட்டு போனாங்க, கடைசியில் அம்மா பார்த்துருக்குனாங்க. தூங்கி எந்திரிச்சா பார்வை தெரியல. அடுத்த நிமிஷம் எனக்கு எங்கே இருக்கோம், என்ன செய்கிறோம் தெரியாது, எப்படி வாழப்போகிறோம் தெரியாது. அநேக நேரம் எனக்குள்ளேயே இனி இருக்கணுமா அப்படின்னு கூட கேள்வி அந்த நாட்களில் சரியாக புரியாண்டாலும் மனசில் தோன்றும். ஏன்னா பிள்ளைகள்லாம் விளையாடும், ஓடும், அங்கே இருப்பாங்க. நான் மட்டும் ஒரு ஓரத்தில், சொல்லப்போனால் திண்ணையில் தான் உட்கார வச்சுருப்பேன். ஒரு திண்ணை வீட்டுக்கு வீட்டு கட்டி வச்ச மாதிரி அந்த திண்ணை தான் வாழ்க்கை. அன்னைக்கெல்லாம் நான் யோசிப்பேன், எல்லா பிள்ளைகளும் விளையாடுறதை பார்த்து ஓடுறதை பார்த்து நம்ம வாழ்க்கை மாறுமா? நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனையும் ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைக்காமல் வைக்கவே இல்லை.
எந்த நிலையில் இருந்தாலும் மனிதர்கள் வெறுப்பாங்க, ஆனால் கர்த்தர் வெறுக்கிறது இல்லை. எண்ணாகமம் 23:8 தேவன் வெறுக்காதவர். முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். அவர் யாரையும் வெறுக்க மாட்டார். அதனால தான் சொன்னார், என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை.
நான் புறம்பே தள்ளுவதில்லை.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துவார். நான் 2 வயசுல போன பின்னாடி 5 வயசு வரைக்கும் என் வாழ்க்கையை குறித்த ஒரு நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஏன்னா எல்லாம் கொண்டாந்து உட்கார வைப்பாங்க, போகிறோம் வர்றவெல்லாம் விஷமோ துக்கம் விசாரித்த மாதிரி, ஐயோ திடீர்னு எப்படி கண்ணு போச்சு, எப்படி கண்ணு போச்சு. ஒரு 6 மாதத்துக்கு போகிறவன் வர்றவெல்லாம் துக்கம்தான் விசாரித்தாங்க. அதே தான் வந்து பேசுவாங்க. கடைசியில் முடிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, ஐயப்பா அவன் இனிமேல் எப்படி இருக்க போதோ வாழ்க்கை, கடவுள் தான் வெளிச்சம். அந்த நம்பிக்கையாவது இன்னைக்கு நமக்குள்ள வந்துருச்சா? எல்லாவற்றையும் இழந்தாலும் உன் நம்பிக்கை மட்டும் வீண் போகக்கூடாது. அதனால தான் நீதிமொழிகள் 23:18 வாசிக்கிறோம், நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை மட்டும் வீண் போகாது.
நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
இன்னைக்கும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் அநேக நேரங்களில் புலம்புறீங்க, இப்படியே தான் இருந்துடுவேன், நான் இப்படியே தான் இருந்துடுவேன். இன்னைக்கு காலையிலோட ஒரு அம்மா பேசுனீங்க, என் வீட்டில் ஐயோ ஒரு ரூமாவது இந்த மழை காலத்துக்கு முன்னாடி ஒரு ஓடு போட்டுருவோன்னு நினச்சேன், முடியலை பிரதர், எங்கள் வாழ்க்கை இப்படியே தான் இருந்துருமா, இப்படியே தான் இருந்துருமா? இல்லை, நிச்சயமாக சொல்கிறேன், நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னே மத்தேயு 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பாருங்க. மத்தேயு 8:8 மிக அழகான ஒரு வசனம், மிக நமக்கு அழகாக எழுதி வைத்திருக்கிறார்.
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க.
பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, ஐயா, முதல்ல நாம யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆண்டவர் நம்மோட வர்றாருன்னா நம்மகிட்ட என்ன தகுதி இருக்கு? நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிப்பதற்கு பாத்திரனே இல்லை, நமக்கு ஒரு தகுதியும் கிடையாது.
நான் பாத்திரன் அல்ல.
ஆனால் நம்ம பார்த்தான் சொல்றாரு, எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவேன். ஏன்னா நமக்கு என்ன கிடையாது, தகுதியில்லா அடிமை என்னை காக்கிறீ, தாங்கி தாங்கி வழி நடத்தி வருகிறே. தகுதியில்லா அடிமை என்னை காக்கிறீ, தாங்கி தாங்கி வழி நடத்தி வருகிறே. அற்புதங்கள் ஆயிரம் அன்பரே உன் கரங்களிலே, அற்புதங்கள் ஆயிரம் அன்பரே உன் கரங்களிலே, நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உன் நன்மைகளை நினைக்கிறேன், நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உன் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. பலவீனம் ஐயா, பலவீனம், எங்க பலவீனம் நீக்கி தினம் காக்கிறே, பெரும் பெரும் காரியங்கள் செய்கிறே. பலவீனம் நீக்கி தினம் காக்கிறே, பெரும் பெரும் காரியங்கள் செய்கிறே. அற்புதங்கள் ஆயிரம் அன்பரே உன் கரங்களிலே, அற்புதங்கள் ஆயிரம் அன்பரே உன் கரங்களிலே. நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உன் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உன் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினே, கருவியாக பயன்படுத்தி வருகிறே. கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினே, கருவியாக பயன்படுத்தி வருகிறே. கண்மணி
கைவிடாமல்
மாற்றுகிறேன். நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவரே, நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உன் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உன் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. நன்றி ஐயா, ஐயா ஏசையா. தகுதி இல்லாத ஒரு மனுஷனை தகுதிப்படுத்துகிறவர் தாங்க தேவன். மறந்துடாதீங்க. நான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன்னா இன்னைக்கு திரும்ப திரும்ப சொல்லுவேன், ரெண்டு கண்ணும் போன பின்னாடி எதிர்காலம் என்னன்னே தெரியாமல் தான் இருந்தேன். எங்கே போவோம், எப்படி நடப்போம், என்ன செய்வோம், எதுவுமே தெரியாது. ஆனால் கர்த்தர் கரம் பிடித்து இன்னைக்கு வரைக்கும் நடத்துகிறார். அவர் சிறியவனை எங்கே இருப்பாரா? சிறியவனை புழுதியிலிருந்து, எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறது மட்டுமல்ல, பிரபுக்களோடும் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல உட்காரப்பார். அது மட்டுமல்ல, மகிமையுள்ள சிங்காசனத்தை. இன்னைக்கு நாட்டில் சேருக்கு தான் பெரிய பிரச்சனை. யாரும் கூட உட்கார வைக்க மாட்டான், பக்கத்தில் கூட உட்கார வைக்க மாட்டான். ஆனால் கர்த்தர் சொல்லியிருக்காரு, நான் உங்களுக்கு ஒரு இடத்த ஆயத்தம் பண்ணின பின்பு நான் திரும்ப வந்து நான் எங்கே இருக்கணும் அங்கே உங்களையும் என்னோட சேர்த்து கொள்வேனாரே. அந்த சிங்காசனத்தை சுதந்திரிக்க முடியுமா? இன்னைக்கு அதைத்தான் தியானிக்க போகிறோம். தொலைக்காட்சியில் பார்க்கிற என் அன்பு மக்களே, இந்த நிகழ்ச்சியை நாள்தோறும் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, சந்தோஷப்படுறீங்க, சிலரெல்லாம் சொல்கிறீங்க, ஒரு நாள் கூட எனக்கு கேட்காம தூக்கம் வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு குறை இருந்தால் அப்படி மூஞ்சியை திருப்பிக்கிடுவாங்க. ஏன்னா பார்த்தா நீ போகிற காரியம் என்ன ஆகுமோ அப்படின்னு. எனக்கு தெரிய மதுரையில் காலையில் 5, 5:30 காப்பி வாங்க போனால் முதல்ல கண்ணு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட கொடுத்தா என்ன வியாபாரம் ஆகும். ஆனால் இன்னைக்கு எத்தனையோ பேர் விடிஞ்சு எந்திரிச்ச உடனே எந்திரிச்ச மாத்திரத்தில் பார்க்குறீங்க. அநேகர் சொல்றீங்க, காலையில் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் மறுவேலை பார்ப்பேன். என்ன காரியம் ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லையும் அவர் மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர் மட்டுமல்ல, அநேகருடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும்.
மூளை தலைக்கல்லாய் மாற்றுகிறவர் ஆச்சரியப்பட.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுறீங்களா? தொடர்ந்து வரணும், அதற்கான தேவைகள் சந்திக்கப்படணும். எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் 5000 ரூபா இல்லாமல் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடக்காது. 30 நாளைக்கு 30 பேர் வேணும். அது மட்டும் இல்லை, எங்கள் ஆலயத்துக்கு எப்பமா வந்து பாருங்கள், இன்னும் எத்தனை இடங்கள்ல என்னென்ன காரியம்லாம் சரி பண்ணப்படல. மதுரையில் இருக்கிற ஆலயத்தில் மேலே இருக்கிற ஹாஸ்பிட்டாஸ் ஓடு, முன்னாடி பார்வையில்லாத பெண்களை தங்க வச்சுருந்தோம். இப்போ தங்க வைக்க முடியலை. ஏன்னா மேலே பூரா ஒழுக்கல் வந்துருச்சு. கீழே சர்ச் இருக்கனால ஒழுக்க முடியல. இன்றைக்கி அந்த ஹாஸ்பிட்டாஸை தொட்டோம்னா 1.5 லட்ச ரூபா வந்துடும். எங்கே போகிறது அப்படின்னு நிற்கணும். ஆண்டவர் ஏற்ற வேளையில் தருவார். அதனால தான் திருநெல்வேலியில் இப்போ தங்க வச்சுருக்கோம். ஆண்களை தங்க வைக்கிறோம், பெண்களுக்கும் ஒரு இடத்த இனி ஓடு மாத்துறதோட ஒரு சென்ட்ரிங் உள்ள இடமா உருவாக்கிறோம். திருநெல்வேலியில் இப்போ கட்டி வருகிறோம். அந்த கட்டுமான பணிக்கு ஒரு சதுரடி 2300 ரூபா. கர்த்தர் ஏவினால் நீங்களும் தொடர்பு கொள்ளலாம். எப்படி? இதில் 2 ஃபோன் நம்பர் வரும்.
அது வழியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஜெபக்காரி எது இருந்தாலும் காலை 10லேருந்து 5 மணிக்குள்ளே சொல்லலாம். ஒருவேளை வந்து பார்க்கலாமா? தாராளமாக வாங்க. ஆண்டவர் அழைச்சி வந்தால் வந்து பாருங்கள். நீங்களும் எங்களோட ஒரு நாள் உட்காந்துருங்களேன். ஒருவேளை எங்கள் மக்கள் அப்படி பெரிய ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, சாதாரணமாக தான் இருப்பாங்க. அவங்களோட உட்காந்து பாருங்கள். உங்கள் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நல்ல நாட்கள்ல ஒரு உணவு உடுக்க, ஒரு உடை உடுக்க, ஒரு ஊன்றுகோல் உடுக்க, ஒரு கட்டுமான பணிக்கு அல்லது ஒரு ஃபியூனரல் பணிக்கு, இப்படி பல காரியம் உண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஐயா ஒருவேளை நான் பில் வைக்கணுங்க அப்படின்னு கேட்பீங்கன்னா என்கிட்ட கேளுங்க, அதற்கான வழியும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? எல்லாம் அந்த ஒருமனப்பட்ட ஆவியோடு நீங்களும் சொல்லணும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து, புழுதிங்கிறது யாராவது விரும்பக்கூடிய காரியமா? ஏன்னா ஆண்டவர்கிட்ட விலகருடைய பேர் கூட எங்கே தான் எழுதப்படுமா? புழுதியில் தான் எழுதப்படும் எழுதியிருக்கு. புழுதியில் எழுதுனா கூட கொஞ்சத்தில் அழிஞ்சிரும். ஆனால் அந்த புழுதியில் கிடக்கிற ஒரு மனிதனை அவர் உயர்த்த முடியும். குப்பையில் கிடக்கிறவனை தூக்கி சிங்காசனத்துக்கு கொண்டு போக முடியும். இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வர்ற காரியம், உங்கள் வாழ்க்கை இப்படியே இருக்குன்னு நினைக்காதீங்க. நிச்சயமாய் ஒரு நாள் மாறும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு ஆசீர்வாதம் வரும். அது யாரால வரும்? சங்கீதக்காரன் சொன்னானே, எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்னானே. இப்போ ஏறெடுப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. யார் யார் எந்தெந்த இடத்துல எந்தெந்த சூழ்நிலையோடு, கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, வியாதியின் கொடுமையோடு, பலவிதமான பொருளாதார நெருக்கங்களோடு இன்றைக்கு எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்களோ, இருப்பதற்கு கூட ஒரு நல்ல வீடுல உட்கார்ந்துருக்கலாம். ஒருவேளை பிள்ளைகள் இருந்தும் உறவுகள் இருந்தும் சொந்தங்கள் இருந்தும் கைவிடப்பட்டிருக்கலாம். வியாதியின் படுக்கையில் வேதனையோடு இருக்கலாம். ஒவ்வொருவருடைய கண்ணீர் மாறட்டும், கவலைகள் மாறட்டும், வேதனைகள் விலகட்டும் சுவாமி. அன்பின் தெய்வமே, வெளியே மனமிட்டு சொல்ல முடியாத வியாதியின் கொடுமையோடு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தேன், சொன்னதை கேட்டதுலேருந்து எனக்கு பயமாக இருக்குது, இனி என்ன நடக்குமோ? பயப்படாதீங்க. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்னவர் இன்றைக்கு அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். அன்பின் தெய்வமே, ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடைத்தருளும், கவலைகளை மாற்றும், வேதனைகள் என்று விடுதலைத்தார். வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் கொண்ட இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சபை ஆராதனை ஞாயிறு காலை 10 மணி முதல் 12 மணி வரை. இடம் பர்திமேயு சுவிசேஷ ஆலயம், அன்னை சத்யா நகர், இளமனூர் அஞ்சல், சக்கிமங்கலம் வழி, மதுரை மாவட்டம். பின்கோட் 625201. மற்றும் பர்திமேயு சுவிசேஷ ஜெப வீடு, flat number 107, Eden garden, Muthur, Tirunelveli, pincode 627011. சிறப்பு உபவாச கூட்டம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை நாகர்கோவில் YMCA ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. மற்றும் ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கிரேஸ் ஹாலில் வைத்து நடைபெறுகிறது. எங்கள் எல்லா ஆராதனைகளிலும் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த அன்பாய் அழைக்கிறோம். உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளினால் இவ்வூழியத்தை தாங்க விரும்பினால் R Augustine, account number 502136431, IFSC code IDIB000B066, Indian Bank, BP Kulam, Madurai. GPay number 9842181917, BGM Ministries மற்றும் 9442559772, Blind Ministries Augustine. உங்கள் தொடர்புக்கு பாஸ்டர் ஆர் அகஸ்டின், பர்திமேயு சுவிசேஷ ஊழியங்கள், நாகமலை, புதுக்கோட்டை, மதுரை 625019. தொலைபேசி எண்கள் 9842181917 மற்றும் 9442559772. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.